களையும் கதை வடிவில் நமக்காக இப்பொழுது எடுத்து கூறுவார்.
உலகெங்கும் வாழும் தமிழர்களுக்கு எனது அன்பான காலை வணக்கங்கள். பிள்ளை பாசம்ன்றது எவ்வளோ பெரிய விஷயங்க இல்லையா? அது பிறந்த குழந்தையிலிருந்து எவ்வளவு வயசானாலும் சரி, அம்மாவுக்கு அப்பாவுக்கு தன் பிள்ளை வந்து என்றைக்கும் குழந்தை தான் அப்படிதான் நினைப்பாங்க. அது ஒரு பாசம். நீங்கள் தமிழில் ஒரு பழமொழி கேள்விப்பட்டிருக்கீங்களா? பெத்த மனம் பித்து, பிள்ளை மனம் கல் இப்படி சொல்லுவாங்க. என்னென்னா, வீட்டுக்கு கொஞ்சம் தாமதமாயிட்டே போகுதுன்னு வைங்க. பொதுவாக ஒரு 6, 6:30 மணி 7 மணிக்கு வரக்கூடிய பையனோ அல்லது பெண்ணோ 7:30 ஆகுது, 8 ஆகுது, 9 ஆகுது, 10 ஆகுது, வரலன்னா அவ்வளவு கவலையாக இருக்கும். வீட்டில் பெற்றவங்க படுற கவலை சாதாரணம் கிடையாது. வெளியே காமிச்சிக்க மாட்டாங்க. இன்னைக்கு கூட பரவாயில்லைங்க, கையில் வந்து செல்ஃபோன் இருக்குது, அந்த செல்ஃபோனை வச்சுக்கிட்டு எங்கே இருக்க என்ன அப்படின்ற மாதிரி வந்து கேட்டுக்கலாம். இதுக்கு முன்னாலெல்லாம் பார்த்தீங்கன்னா எப்படி தான் அவங்க சமாளித்தாங்களோன்னு இருக்கும், அவ்வளோ கவலையாக இருக்கும். 10, 10:30 மணிக்கு வரக்கூடிய பையனோ பொண்ணோ வேலையில இருந்தோ இல்லை ஃப்ரெண்ட்ஸ் வீட்டில் அவங்க எங்கேயாவது சினிமாவுக்கு போயிட்டு ஒரு டின்னருக்கு போயிட்டு வருவாங்க. அம்மா சாப்பிடாம உட்காந்துருப்பா, இல்லை சாப்பிட்டு குழந்தைக்கு எடுத்து வச்சுட்டு உட்காந்துருப்பா. வந்த உடனே பிள்ளை கேட்குற கேள்வி, உன்னை யார் காத்துட்ருக்க சொன்னது, நீ படுக்க வேண்டியதானே. அம்மா அதுக்கும் ஒன்றும் சொல்ல முடியாது. எதுக்குன்னா பிள்ளை பாசம் அவ்வளவு பெரியது. பிள்ளை இப்போ பிள்ளை அதை உணராதான்னா பிள்ளை உணர்வான். எப்போ உணர்வாங்கன்னா, பையனோ பொண்ணோ அவங்களுக்கு கல்யாணம் ஆகி அவங்களுக்கு குழந்தைன்னு ஒன்று பிறந்து அந்த குழந்தைய வளர்க்கும் போது தான் அம்மா அப்பா பாசம் என்னன்னு இவங்களுக்கு தெரியும் பாருங்க. அப்போ நினச்சி பார்ப்பாங்க, சே நம்ம அம்மா அப்பா நம்மளை எவ்வளோ சங்கடப்பட்டு வளர்த்தாங்க இல்லையா. இது அதனால தான் ஒரு கண்ணதாசன் சினிமா பாட்டில் எழுதுகிறார், சொந்தம் எப்போதும் தொடர்கதை தான், முடிவே இல்லாதது. நீங்கள் சாதாரணமாக பார்த்தீங்கன்னா இந்த உணர்வுகள் இருக்கு பாருங்க, இந்த பாசம் அப்படின்றதெல்லாம் வந்து வயசு ஆறுறதுனால ஒன்றும் குறைஞ்சிரும்னு சொல்ல முடியாது. நெல்லை மாவட்டத்தில் ஒரு உதாரணம் சொல்லுவாங்க. நல்ல வெயில் அடிக்கிற நேரம், நல்ல வெயில், 11:30 12 மணி ஆகுது, ஏப்ரல் மே மாதத்து வெயில்னு வச்சுங்க. மேலே வீட்டுக்கு மேலே கூரை போட வேண்டிய வேலை இருக்குது. ஒரு காலையில் ஏறின மகன் மேலே அதை வேலை பார்த்துக்கிட்டே இருக்கான். அந்த ஓலைகளை எடுத்து எடுக்கிறது, சரி பண்ணுறது. இப்போ மணி 10 மணிக்கு ஏறின பையன் 10:30, 11, 11:30, 12 வெயில் ஏறுது, வேர்த்து கொட்டுது, மேலே இருக்கான். அவனோட அப்பா வயதானவர் கீழே இருந்து குரல் கொடுக்குறாரு, எப்பா கீழே வாப்பா, வெயில் அடிக்குதுப்பா.
பையன் சொல்கிறான், நீங்கள் போங்கப்பா, நான் வேலையை முடிச்சுட்டு வரேன். அப்பா வெயில் அடிக்குதுப்பா, உள்ளவாப்பா. அப்பா சொல்கிறார், நீங்கள் போங்க, உங்களை யார் வந்து கேட்க சொன்னாங்க, வேலையை முடிச்சுட்டு வரேன். இப்படியே பையன் சொல்கிறார். இந்த பையனோட அப்பா இருக்கார் பாருங்களேன், இவர் என்ன பண்ணார், இந்த மேலே ஓலை போட்டுட்டு இருக்கான் பாருங்க, அவனுக்கு அப்போ தான் ஒரு வயசு குழந்தை பிறந்திருக்கு. அதாவது கீழே நிற்கிறவரோட பேரன்னு வச்சுக்கோங்களேன். இவர் என்ன பண்ணார், தன்னோட பேரனை தோளில் தூக்கிட்டு மறுபடியும் இந்த பையன் மேலே வேலை செய்கிறான் பாருங்க, தன்னுடைய மகன், அவனுக்கிட்ட வந்து இறங்குப்பா கீழேன்னார். கீழே வெயில் அடிக்கும் இல்லையா? இப்போ மேலே இருக்க பையன் சொன்னா, அப்பா குழந்தைக்கு வெயில் தாங்காது, உள்ளே கூட்டு போங்க அப்படின்னா. இப்போ கீழே இருக்க அப்பா சொன்னார், எப்பா உன் புள்ள வெயிலில் காயறது உனக்கு கவலை, என் புள்ள நீ வெயிலில் காயறது எனக்கு கவலைப்பா அப்படின்னார். இப்படி ஒரு கதை சொல்லுவாங்க நெல்லை மாவட்டத்தில். என்னென்னா, எத்தனை வயசானாலும் அது என் பிள்ளை. இதை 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 ஒரு ஒரு அழகான வரியில் ஒரு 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 பாட்டு சொல்லுதுங்க. எப்படி தொடங்குதுன்னா, இப்போ இப்படி வச்சுக்கோங்க, ஒரு வீட்டில் வந்து ரொம்ப மகிழ்ச்சியான சூழ்நிலை என்னன்னு கேட்டால் ஒரு குழந்தை பிறக்கிறது இல்லைங்களா? அந்த குழந்தை பிறக்கிறதுன்றது வந்து ஒரு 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 புது வரவு. அந்த குழந்தை ஒரே சந்தோஷமாக இருக்கும், மகிழ்ச்சியாக எங்கெங்கே ஓடி ஆடி அப்படியே விளையாடிட்டு இருக்கும் குழந்தை. எல்லாருடைய அட்ராக்ஷனும் குழந்தை மேலே இருக்கும். இன்னும் சொல்ல போனீங்கன்னா வீட்டில் இருக்கிறதுலையே வயசு குறைஞ்சது குழந்தை தான், ஒரு வயசு கூட ஆயிருக்காது. ஆனால் அந்த வீட்டுக்கே அதிகாரம் பண்ணுறது குழந்தையாக தான் இருக்கும், அன்புன்ற ஒரே காரணமாக. இப்போ அந்த குழந்தைக்கு உடம்புக்கு முடியலன்னு வச்சுக்கோங்களேன், வீடே சோகமாக இருக்கும். வீடே சோகமாக இருக்கும். ஒரு அப்பா எவ்வளோ வயசானாலும் தான் பிள்ளைங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னா கவலைப்படுவார். குழந்தையா இருந்தால் குழந்தைக்கு என்னாச்சு, குழந்தைக்கு என்னாச்சு எல்லாரும் பார்ப்பாங்க. இதை வந்து ஒரு பாட்டு, என்ன பாட்டுன்னா தமிழில் நீங்கள் பள்ளி பருவத்தில் படிச்சிருப்பீங்க, இனியவை 40 இன்னா 40 அப்படின்னு ரெண்டு இலக்கியம் இருக்குது. இப்போ இதில் இனியவை 40ன்னா என்னென்னா 40 பாட்டு தான். எது மகிழ்ச்சி தருவது, எது இனிமையானது, அதை மட்டுமே பேசும். அந்த இன்னா 40ன்னு ஒன்று சொன்ன பாருங்க, அது அதே மாதிரி 40 பாட்டு தான். எதெல்லாம் சிரமம் தரும், எதெல்லாம் துன்பம் தரும் அப்படி சொல்லும். இந்த இனியவை 40ன்ற அப்படி ஒரு பாட்டை எடுத்து பார்த்தீங்கன்னா 3 செய்திகள் சொல்லும். ஒவ்வொரு பாட்டுலேயும் 3 எது இனிமையானது. இதை எழுதுனது யாருன்னா ஏறத்தாழ 1500 ஆண்டுகளுக்கு முன்னால் வாழ்ந்த அந்த ஆசிரியர் எப்படி சொல்கிறாங்க, மதுரை தமிழாசிரியர் மகனார் பூதம் சேந்தனார் அப்படின்னு போடுவாங்க.
அப்படின்னா மதுரையில் தமிழாசிரியராயிருந்தார் பூதன் ஒருத்தர். அவருடைய மகன் சேந்தன். அவர் எழுதின பாட்டு இந்த பாட்டு. அதை மரியாதைக்காக மகன்னு சொல்ல மாட்டாங்க. அப்போ பாருங்க, பெரியவங்களை எப்படி மதிக்கிறதுன்னு நம்ம பெரியவங்க கற்றுக் கொடுத்துருக்காங்க. மகனார் அப்படிதான் சொல்லுவாங்க, சேந்தன்னு சொல்ல மாட்டாங்க, சேந்தனார். இப்போ மதுரை தமிழாசிரியர் மகனார் பூதம் சேந்தனார், அவர் எழுதின பாட்டு. அந்த இனியவை 40 அந்த பாட்டில் முதல் வரி சொல்றார், குழவி பிணியின்றேல் இனிதே. இப்படிதான் பாட்டு தொடங்கு. குழவி பிணியின்றி வாழ்தல் இனிது. ஏதோ ஒரு நாள் திடீர்னு குழந்தைக்கு வயிறு சரியில்லை, கொஞ்சம் இருமலாக இருக்குது, சளியாக இருக்குது, ஒரு 2 நாளில் சரியாக போயிருச்சு, அது பரவாயில்ல. தொடர்ந்து வரக்கூடிய பிரச்சனை ஏதாவது குழந்தைக்கு வந்துட்டால் மனசு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். குழவி பிணியின்றி வாழ்தல் இனிது. ஒரு குடும்பம் மகிழ்ச்சியாக இருக்கணும்னா தேவை அந்த வீட்டில் ஆக குறைவாக வயசாக இருக்கக்கூடிய ஒரு குழந்தை பிணி இல்லாமல் வாழணும். பிணி இல்லாமல் வாழுதுன்னா பாருங்க, நோய் வேற பிணி வேறங்க. தமிழில் எவ்வளோ அழகாக சொல்லி வச்சாங்க பாருங்க, நோய் வேற பிணி வேற. நோய் என்பது வந்து விலகுவது, பிணி என்பது என்னை பிணித்து கொள்வது. இப்போ நான் சொல்கிறேன், ஒரு 2 நாள் வைரல் ஃபீவர் இருக்கும், நீங்கள் பேராசிட்டமால் மாத்திரை போட்டிங்கனாக்கா டாக்டரை பார்த்துங்க சரியாக போயிடலாம். தலைவலி வருது, பெயின் கில்லர் போட்டிங்களா சரியாக போயிடும். இதெல்லாம் நோய். வயிறு சரியில்லை, சாப்பிட்ட ஜீரணமாகலை, எதுக்கு ஏதோ மாத்திரை போடுறீங்க, சரியாயிருது, நோய். பிணி என்பது வேறு. பிணின்றது என்னன்னா வந்துருச்சுன்னா போகவே போகாது. நீங்கள் வயசானவங்களை கேட்டு கேட்டு பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க, ஏன்னா உடம்புல வந்து சர்க்கரை நோய் இருக்குது, இல்லை கொலஸ்ட்ரால் இருக்குது, இல்லை பிளட் ப்ரெஷர் இருக்குது, இந்த மாதிரியான சில விஷயங்கள் இருக்கு பாருங்களேன். இது பிணின்னு பேர். அது பிணித்து கொள்ளும். சின்ன வயசில் குழந்தைக்கு வேறு மாதிரி இப்போல்லாம் இல்லைங்க. இப்போல்லாம் வந்து இந்த போலியோ ட்ராப் சொல்லி பல இடங்கள்ல அதெல்லாம் ஒழிச்சிட்டாங்க. ஆனால் அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு கால் நடக்க முடியாமல் போயிடும். அப்போ அந்த மாதிரி பிணி வந்துட்டா என்னாகும்? குழவி பிணியின்றி வாழ்தல் இனிது. ஒரு குடும்ப மகிழ்ச்சியாக இருக்கணும்னா அந்த குழந்தை பிணி இல்லாமல் பார்த்து கொள்ள வேண்டும். இப்படி அந்த இனியவை 40 தொடங்குகிறது. அடுத்து சொல்றாங்க, கல்வி இனிது. சரியா? கல்வி இனிதுனா நமக்கு புரியுது, படிக்கிறது நல்லது, படிப்பு நல்லது. ஒரு டிகிரி வாங்குறீங்க, பெரிய டாக்டரேட் பட்டம் வாங்குறீங்க, இல்லை மருத்துவராக இருங்க, வக்கீல், கல்வி இனிது. வெறும் கல்வி இனிது சொல்ல, கழறும் கல்வி இனிது.
அதோடு சேர்த்து சொல்றாங்க, கழறும் அவையஞ்சா கல்வி இனிது. படிக்கிறது நான் சம்பாதிச்சு நான் நல்லா இருக்கிறதுக்கு மட்டும் படிச்சு பயனில்லை. 4 பேருக்கு சொல்லணும், ஒரு சிக்கல் வந்த இடத்துல அதை தீர்க்க தெரியணும். என்னுடைய கல்வி எனக்கு மட்டும் பயன்படாமல் பொதுவாக பயன்பட்டால் அது இனியதானது அப்படின்னு இந்த பாட்டு. முதல்ல ஒரு குடும்பத்துக்கு எது இனிமை என்று கேட்டால் ஒரு குழந்தை பிணி இல்லாமல் இருப்பது. ஒரு வாழ்க்கைக்கு எது இனிதுன்னு கேட்டால் படித்த கல்வி அடுத்தவர்களுக்கு பயன்படுமாறு வாழ்தல். இப்படி 3 கருத்துல 2 கருத்து நம்ம பார்த்துருக்கோம். அந்த இனிவை 40 அதே இவ்வளவு சுவையாக இருக்கு. இதே மாதிரி கருத்துக்களோட மறுபடியும் நாளைக்கு பார்க்கலாம்.
12ஆம் வகுப்பு மாணவ மாணவியரே, நீங்கள் பொதுத் தேர்வை பயமே.